வடக்கு gaza வின் சுஜையா பிரதேசத்திலே வசமாக சிக்கிக் கொண்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளும் பலஸ்தீனிய போராளிகளும். லெபனானுக்கு எதிரான தாக்குதல் தொடர்பாக கசிவடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சில முக்கியமான திட்டங்கள். ரஷ்யா ஹிஸ்புல்லாவுக்கு தேவையான ஆபத்தான ஆயுதங்களையும் அணு ஆயுதங்களையும் வழங்குவதற்கான காலம் வந்துவிட்டது. வீர மரணமடைந்த களத்தளபதியும் பலஸ்தீனிய போராளிகளும். வெஸ்ட் பேங்கினுடைய பலஸ்தீனிய பகுதிகள் தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளும் இதனால் ஏற்பட போகின்ற அடுத்த கட்ட விளைவுகளும். தொடரும் யமன் ஹவுதி ராணுவத்தின் கடல் சாகசங்கள். ஈரானின் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்த முடிவுகளுக்கு அமைவாக சீர்திருத்தவாதி மௌசூத் பெஜஷ்கியான் அவர்கள் 1,04,00,000 வாக்குகளை பெற்று முதன்மை இடத்தை பிடித்துள்ளார். அதேபோன்று சயீத் ஜலீலி அவர்கள் 94 லட்சம் வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். முகமது கலிபாஃப் அவர்கள் 33 லட்சம் வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். எனவே ஈரானினுடைய ஆய்வு நிறுவனங்கள் கடந்த வாரம் மேற்கொண்ட கருத்து கணிப்பின்படி சீர்திருத்தவாதி மௌசூத் பெஜஷ்கியான் முதலாவது இடத்தை பிடித்துள்ளார். ஆனால் இந்த வேட்பாளர்கள் யாருமே 51% அதிகமான வாக்குகளை பெறவில்லை. எனவே இதனால் இரண்டாம் சுற்று ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகின்றது. முதலாம் சுற்று தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பு அதிகளவான மக்களுடைய ஆதரவு சயீத் ஜலீலி அவர்களுக்கே இருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே முகமது கலிபாஃப் அவர்கள் தேர்தல் போட்டியிலிருந்து விலகி இருப்பாராக இருந்தால் முதலாம் சுற்றிலேயே சயீத் ஜலீலி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்தன. இருப்பினும் தற்போது இரண்டாம் சுற்று தேர்தலுக்கு சயீத் ஜலீலி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அதாவது இந்த இரண்டாம் சுற்று தேர்தலில் மௌசூத் பெஜஷ்கியானும் சயீத் ஜலீலி அவர்களும் போட்டியிடப் போகின்றார்கள். அத்தோடு இன்றைய தினம் முகமது கலிபாஃப் அவர்கள் அவருடைய முழுமையான ஆதரவினையும் சயீத் ஜலீலிக்கு வழங்குவதாக தெரிவித்துள்ளார். எனவே முகமது கலிபாஃபுக்கு விருந்திருக்கக்கூடிய 33 லட்சம் வாக்குகளும் இரண்டாம் சுற்று தேர்தலின் போது சயீத் ஜலீலி அவர்களுக்கு வழங்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அடுத்த ஜனாதிபதியாக சயீத் ஜலீலி அவர்களே தெரிவு செய்யப்படுவார். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் இவற்றினை எங்களுக்கு உறுதியாக கூற முடியாது. எனவே இரண்டாம் சுற்று தேர்தலானது ஒரு சிக்கலான தேர்தலாகவே அமையப் போகின்றது என்றும் ஈரானினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. வருகின்ற வெள்ளிக்கிழமை தான் இரண்டாம் கட்ட தேர்தலும் நடைபெற உள்ளது. அத்தோடு ஈரானினுடைய அரசியல் கட்டமைப்பு தொடர்பாகவும் ஈரானின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் சில முக்கியமான விடயங்களை நேற்றிரவு ஒரு தனியான காணொலியின் மூலமாக பதிவிட்டிருந்தேன். அந்த காணொலியினை பார்வையிடுவதன் மூலமாக ஈரானினுடைய அரசியல் கட்டமைப்பை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இன்று காலை gaza வின் யுத்தகளம் தொடர்பாக மிக முக்கியமான காணொலி ஒன்றையும் வெளியிட்டிருந்தேன். எனவே இன்று காலை வெளியிட்ட குறித்த காணொலியை பார்வையிட்டதற்கு பிறகு இந்த காணொலியினை பார்வையிடுங்கள். அதன் மூலம் யுத்த களத்தினுடைய தொடர்ச்சியினை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடன் இணைப்பதற்கான வேலை திட்டங்களை நெட்டன்யாகுவின் வலதுசாரி பயங்கரவாத அமைச்சரான ஸ்மோட்ரிச் மேற்கொண்டிருந்தார். இதற்கமைவாக பல முன்மொழிவுகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பாராளுமன்றத்திலும் முன்வைத்திருந்தார். தற்போது இந்த முன்மொழிவுகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டுள்ளன.
இதற்கமைவாக வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டத்திட்டங்களை முழுமையாக செயற்படுத்துவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது பலஸ்தீனிய அதிகார சபையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகத்தான் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பகுதிகள் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் தற்போது பலஸ்தீனிய அதிகார சபையினுடைய சட்டத்திட்டங்களை முழுமையாக ஒதுக்கிவிட்டு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய பகுதிகளுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டத்திட்டங்களை திணித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பகுதிகள் தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத அரசு 4 முடிவுகளை எடுத்துள்ளது. முதலாவது, வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்றங்கள் அதிகரிக்கப்படும். தற்போது இருப்பதை விட பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்றங்கள் உருவாக்கப்படும். மேலும் குடியேற்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய புறக்காவல் நிலையங்கள் சட்டப்பூர்வமானதாக்கப்படும். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசினுடைய சட்டத்திற்கு கீழால் குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய புறக்காவல் நிலையங்கள் கொண்டு வரப்படும். இரண்டாவது, பலஸ்தீனிய மக்களுடைய வரிகளை முழுமையாக முடக்கி பலஸ்தீனிய மக்களுடைய கட்டுமான திட்டங்களில் கை வைப்பதாகும். இதனால் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுடைய ஆயிரக்கணக்கான வீடுகள் உடைக்கப்படலாம். ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய மக்களுடைய வீடுகளை சட்டவிரோத குடியேற்றங்கள் என்று கூறி அவை அனைத்தையும் தரைமட்டமாக்கப் போகின்றார்கள். அடுத்து ஹீப்ரோன் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை கனிம வளங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமானதாக மாற்றப்படும். ஒஸ்லோ உடன்படிக்கையின்படி குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை கனிம வளங்களும் பலஸ்தீனிய அதிகார சபைக்கு கீழாகவே இருக்கின்றன. ஆனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை கனிம வளங்களையும் தங்களுடைய அரசுக்கு சொந்தமாக்கி கொண்டுள்ளார்கள். இதனால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களும் வேலை செய்யக்கூடிய பலஸ்தீனியர்களும் முழுமையாக வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நான்காவது, பலஸ்தீனிய மக்களின் வரிகளையும் நிதி மூலங்களையும் முழுமையாக முடக்குவதாகும். சர்வதேச ரீதியில் பலஸ்தீனிய மக்களுக்காக பலஸ்தீனிய அதிகார சபைக்கு வரக்கூடிய அனைத்து விதமான நிதி மூலங்களையும் முழுமையாக முடக்குவதாகும். எனவே இந்த 4 முடிவுகளாலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் ஒரு மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்கப் போகின்றார்கள். உண்மையிலேயே இந்த முடிவுகள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தை வாழ தகுதியற்ற பிரதேசமாக மாற்றப் போகின்றது. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த முடிவுகளை பார்த்துக் கொண்டு கைக்கூலி அப்பாஸ் மௌனமாக இருக்கின்றார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசினுடைய குறித்த முடிவுகள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களையும் விழிப்படைய செய்யும். கைக்கூலி அப்பாஸிற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களும் அவருக்கு எதிராகவே திரும்பி விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பலஸ்தீனிய அதிகார சபையையும் முழுமையாக செயலிழக்க வைத்துவிடும். இதைத் தொடர்ந்து அப்பாஸும் எந்தவிதமான அதிகாரமும் இல்லாதவராக மாறிவிடுவார். ஒஸ்லோ உடன்படிக்கையை மீறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுக்கும். இதனால் இறுதியில் கைக்கூலி அப்பாஸும் முட்டாளாக்கப்படுவார். எனவே இப்படியான நிலைமை ஏற்படும் சந்தர்ப்பத்தில் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய மக்களுடைய எதிர்ப்பு மிகப்பெரிய எதிர்ப்பாக உருவெடுக்கும். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஆதரவளிக்க துவங்குவார்கள். மேலும் இதன் மூலமாக வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் உச்சக்கட்ட போராட்டங்களும் தாக்குதல்களும் ஆரம்பிக்கப்படும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்திற்கு எதிராக, பயங்கரவாத அரசிற்கு எதிராக வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய மக்களும் அணிதிரண்டு அடுத்த கட்ட போராட்டங்களையும் தாக்குதல்களையும் ஆரம்பிப்பார்கள். அத்தோடு ஹமாஸ் தரப்பினரும் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பிரதேசத்தில் குடியேற்றங்களை விரிவுபடுத்துதல், பலஸ்தீனிய மக்களின் குடியேற்றங்களை அழித்தல், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டவிரோத குடியேற்றங்களை சட்டப்பூர்வமாக்குதல் மற்றும் பலஸ்தீனிய அதிகார சபையினுடைய நிர்வாகத்தினை ஒழித்துவிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டத்திட்டங்களை திணித்தல் போன்ற முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த முடிவுகள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தீவிரவாத அரசு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்றது. அத்தோடு சர்வதேச நிறுவனங்கள் இந்த தீவிரவாத திட்டங்களை எதிர்ப்பதற்கும் பலஸ்தீனிய மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஒரு ஒருங்கிணைந்த பலஸ்தீனிய நிலைப்பாடு தேவைப்படுகின்றது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த பயங்கரவாத திட்டங்களுக்கு எதிராக வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் நாங்கள் உச்சக்கட்ட தாக்குதல்களையும் போராட்டங்களை மேற்கொள்வோம் என்றும் ஹமாஸ் தரப்பினர் குறித்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே gaza வின் யுத்த களத்தை தொடர்ந்து வெஸ்ட் பேங்க் பிரதேசமும் மிகப்பெரிய யுத்த களமாக மாறி வருகின்றது. இதனால் இனி வரக்கூடிய நாட்களில் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் எதிர்பாராத பல்வேறுபட்ட தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. யெமன் ஹவுதி ராணுவத்தினர் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை களமிறக்கியதும் செங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய பல சரக்கு கப்பல்கள் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திற்கு தப்பிச் சென்றிருப்பதாகவும் இராணுவ ஆதாரங்கள் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அல் அக்பர் பத்திரிகையானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. மேலும் குறித்த பத்திரிகையானது இவ்வாறு தெரிவித்துள்ளது. யெமன் ஹவுதி ராணுவத்தினர் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை களமிறக்கியதும் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் ஒரு பதற்றகரமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் பலஸ்டிக் ஏவுகணைகளை போன்று ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இலகுவாக சுட்டு வீழ்த்திவிட முடியாது. மேலும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் குறுகிய நேரத்தில் துல்லியமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடியதாகும். அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் மூலமாகவும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை இலகுவாக சுட்டு வீழ்த்திவிட முடியாது. மேலும் இதற்கு பிறகு செங்கடல் பிரதேசத்திற்குள்ளே அமெரிக்காவின் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் நுழைந்தால் நிச்சயமாக யெமன் ஹவுதி ராணுவத்தினர் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி குறித்த போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். இதனால் குறித்த போர்க்கப்பல்களுக்கு ஏற்படுத்தப்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாகவே இருக்கும். யெமனினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை சமாளிப்பது அமெரிக்க கடற்படையினருக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாகவே இருக்கும். அத்தோடு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய உளவு தகவல்களின் அடிப்படையில் செங்கடல் பிரதேசத்திலே யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தாக்குதல்களை கட்டுப்படுத்துவதற்காக சவுதி அரேபிய அரசானது சீனாவின் உதவியை நாடி இருப்பதாகவும் உளவு தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று யெமன் ஹவுதி ராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு பிறகு அமெரிக்காவினதும் பிரித்தானியாவினதும் வான்வழி தாக்குதல்கள் ஓரளவு குறைவடைந்திருப்பதாகவும் யெமன் தலைமைகள் அறிவித்துள்ளார்கள். எனவே செங்கடல் பிரதேசத்திலே யெமன் ஹவுதி ராணுவத்தின் இராணுவ நடவடிக்கைகள் அனைத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டுமாக இருந்தால் gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் முழுமையாக நிறுத்துவது தான் ஒரே வழி என்றும் குறித்த அக்பர் பத்திரிகையானது செய்திகளில் குறிப்பிட்டுள்ளது. அடுத்து யெமன் ஹவுதி ராணுவத்தின் புரட்சி தலைவர் சயீத் அப்துல் மலிக் அவர்கள் விசேட உரையொன்றினை முன்வைத்திருந்தார். அவருடைய உரையின் சில முக்கியமான விடயங்களை மாத்திரம் சுருக்கமாக குறிப்பிடுகின்றேன். பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்வதற்காக ஐரோப்பிய நிறுவனங்கள் 36 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு வழங்கி இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் நம்முடைய பலஸ்தீனிய மக்கள் தியாகம், பொறுமை மற்றும் உறுதியுடன் இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதலுக்கு மத்தியிலும் பயங்கரவாத தாக்குதலுக்கு மத்தியிலும் எங்களுடைய பலஸ்தீனிய மக்கள் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றார்கள். அதே போன்று gaza வில் இருக்கக்கூடிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிற்கு கணிசமான உயிரிழப்புகளையும் சேதத்தினையும் ஏற்படுத்தி வருகின்றார்கள். மேலும் புதிய போர்த்தந்திரங்களையும் பயன்படுத்தி களத்திற்கேற்றால் போல் செயற்பட்டு வருகின்றார்கள். gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளின் செயற்பாடுகள் அவர்கள் உறுதியாகவும் ஒற்றுமையாகவும் வெற்றியுடனும் இருப்பதனை நிரூபிக்கின்றன. அத்தோடு எதிரி gaza வின் யுத்த களத்தில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளான். கடந்த 9 மாதமாக எதிரியினால் gaza வின் யுத்த களத்தில் எந்தவிதமான வெற்றியையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. நெட்டன்யாகு ஆரம்பத்தில் முன்வைத்திருந்த இலக்குகளை தற்போது அவரால் அடைய முடியவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் gaza வின் யுத்த களத்தில் நினைத்து கூட பார்க்க முடியாத இழப்புகளை சந்தித்துள்ளது. அதே போன்று யெமனினுடைய இராணுவ நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக சுறுசுறுப்பாக நடைபெற்று வருகின்றன. மேலும் இந்த இராணுவ நடவடிக்கைகள் எதிரி மீது அதிகளவான தாக்கத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வாரம் எங்களுடைய ஆயுத படைகள் 4 சக்தி வாய்ந்த இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். 7 பலஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியும் தூஃபான் ட்ரோன் படகுகளை பயன்படுத்தியும் குரூஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தியும் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் எங்களுடைய விதிமுறைகளை மீறி சென்ற சரக்கு கப்பல்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டு அந்த கப்பல்கள் பின்வாங்கியுள்ளன.
அதே போன்று இனி வரக்கூடிய நாட்களிலும் நாங்கள் எங்களுடைய தாக்குதல்களை அதிகரிக்கப் போகின்றோம். செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் எங்களுடைய தாக்குதல்களுடைய வீரியத்தை அதிகப்படுத்தப் போகின்றோம் என்றும் சையத் அப்துல் மலிக் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் 3 தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஈராக்கி ராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த வாலர் என்கின்ற எண்ணெய் கப்பலை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து செங்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த அமெரிக்க சரக்கு கப்பலான டெலோனிகஸ் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று ஜொஹன்னஸ் மெர்ஸ்க் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் அறிவித்துள்ளார். லெபனான் மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் எந்த ஒரு போரும் தெஹரான் மற்றும் அதனுடைய நட்பு நாடுகளின் தலையீட்டிற்கு வழிவகுக்கும். லெபனானுக்கு எதிரான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் முழுநீள போரானது ஈரானை நேரடியாக உள்ளிழுக்கும் என்றும் ஐநாவுக்கான ஈரானினுடைய பிரதிநிதி இன்றைய தினமும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ரஷ்யாவினுடைய மூத்த ஆய்வாளர் அலெக்சாண்டர் டுகின் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய போர் ஒன்று நடைபெறப் போகின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனானுடனான முழுநீள போரினுடைய விளிம்பில் இருக்கின்றது. ரஷ்யா ஹிஸ்புல்லா ராணுவத்தினருக்கும் யமனுக்கும் ஆபத்தான ஆயுதங்களை வழங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது. தந்திரோபாய அணு ஆயுதங்களையும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் யமனுக்கும் வழங்குவதற்கான காலம் வந்துவிட்டது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலியர்களும் உலகமயமாக்கலின் முகவர்களும் வீழ்வதற்கான காலம் வந்துவிட்டது. இங்கிருக்கக்கூடிய ஒரே ஒரு சிறிய பிரச்சனை டொனால்ட் ட்ரம்ப் மாத்திரம்தான். ட்ரம்ப் பதவிக்கு வருவதற்கு முன்பு குறித்த யுத்தத்தினை ஆரம்பித்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்த்திவிட வேண்டும் என்றும் அலெக்சாண்டர் டுகின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ரஷ்யா ஹிஸ்புல்லாவுக்கு தேவையான எல்லா விதமான ஆயுதங்களையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. லெபனானுக்கு எதிரான முழுநீள போர் ஒன்று ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக ரஷ்யா எல்லா விதமான ஆபத்தான ஆயுதங்களையும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கின்றன. அத்தோடு அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான நிலைமையை சமாளிப்பது கடுமையானதாக மாறிவிட்டது. லெபனானிலே ராஜதந்திர நகர்வுகள் தோல்வியடைந்தால் அமெரிக்கா இஸ்ரேலை போரிலிருந்து தடுக்காது என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. இப்படியான நிலைமையில் இன்றைய தினம் லெபனானுடைய பிரதமர் நஜீப் மிகாத்தி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் பார்க்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அச்சுறுத்தல்கள் அனைத்தும் ஒருவிதமான உளவியல் போராகும். மேலும் அனைவரினதும் உதடுகளிலும் இருக்கக்கூடிய கேள்வி போர் ஒன்று இருக்கின்றதா என்பதுதான். ஆம், நாங்கள் போர் நிலையில் தான் இருக்கின்றோம் என்றும் லெபனானினுடைய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை திணிக்கும் சந்தர்ப்பத்தில் லெபனான் அரசும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிக்கும். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் லெபனான் அரசு ராணுவமும் இணைந்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். அதே நேரம் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்குள் உள்நாட்டு பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான சூழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதாவது யுத்தத்திற்கு விரும்பாத மக்களை ஒன்றிணைத்து உள்நாட்டு பிரச்சனைகளை தோற்றுவிப்பதற்கான சூழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. இவ்வாறு எங்களுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான யுத்தம் தேவையில்லை என லெபனான் அரசுக்கு அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினை அடிபணிய வைக்க முடியும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நினைத்துக் கொண்டிருக்கின்றது. வழமையாக அமெரிக்காவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய அதே திட்டங்களை தான் தற்போது லெபனானுக்குள்ளும் மேற்கொண்டு வருகின்றார்கள். லெபனான் பொருளாதார நெருக்கடிகளுக்குள் இருப்பதனால் இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தி லெபனானுக்குள் கலவரங்களை ஏற்படுத்துவதற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முயற்சி செய்து வருகின்றது. ஆனால் இது எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றை ஆரம்பித்தால் லெபனானுடைய அரசும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஒன்றிணைந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக உச்சக்கட்ட தாக்குதல்களையே மேற்கொள்வார்கள். அடுத்து லெபனானுக்கு எதிரான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் முழுநீள போர் தொடர்பான சில திட்டங்களும் கசிவடைந்துள்ளன.
அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத அரசு தெற்கு லெபனான் எல்லையிலே இருக்கக்கூடிய 10 கிலோமீட்டர் பிரதேசத்தினை இடையக மண்டலமாக பஃபர் ஜோன் பிரதேசமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்ய போகின்றது. இதற்கமைவாக தெற்கு லெபனான் எல்லையிலிருந்து 10 கிலோமீட்டர் வரையான பிரதேசம் வரை உக்கிரமான வான்வழி தாக்குதலை மேற்கொண்டு குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீடுகளையும் கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கிவிட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் குறித்த பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவி தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து அந்த 10 கிலோமீட்டர் பிரதேசத்தையும் பஃபர் ஜோன் பிரதேசமாக இடையக மண்டலமாக உருவாக்கப் போகின்றார்கள். இந்த திட்டத்திற்கு அமெரிக்கா முழுமையான ஆதரவினை வழங்கி இருக்கின்றது என்றும் சில தகவல்கள் கசிவடைந்துள்ளன. இருப்பினும் இந்த திட்டத்திற்கு அமைவாக தெற்கு லெபனான் பிரதேசத்திற்குள்ளே 10 கிலோமீட்டர் வரையில் ஊடுருவது அவ்வளவு இலகுவான விடயமல்ல. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்தினுடைய எல்லையில் காலை வைத்ததுமே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரமான வீரியமான தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் எந்த விதமான விதிமுறைகளும் வரம்புகளும் இல்லாமலே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே gaza வில் நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினர் குறித்த தீர்மானத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களுக்கு அமைவாக சில மாற்றங்களை ஏற்படுத்தி அவர்களுடைய பதில்களையும் சம்மதத்தையும் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் நெட்டன்யாகு இவற்றினை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் gaza விலே நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் விரும்பவில்லை என்றும் ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தை மாத்திரம்தான் ஏற்படுத்துவதற்கு விரும்புகின்றோம் என்றும் நெட்டன்யாகு வெளிப்படையாகவே கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இப்படியான நிலைமையில் தற்போது அமெரிக்கா குறித்த முன்மொழிவில் இன்னும் சில மாற்றங்களையும் ஏற்படுத்தி மத்தியஸ்தர்களிடம் வழங்கியுள்ளார்கள். குறித்த முன்மொழிவின் 8வது பிரிவிலே சில மாற்றங்களை ஏற்படுத்தி இருப்பதாகவும் முன்மொழிவில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய சொற்றொடர்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி இருப்பதாகவுமே அமெரிக்க தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இவ்வாறு மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய குறித்த முன்மொழிவை ஹமாஸ் உடனடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கத்தாருக்கும் எகிப்துக்கும் அழுத்தங்களையும் வழங்கியுள்ளார்கள். ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக முழுநீள போரொன்று ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பு ஹமாஸ் தரப்பினர் குறித்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவசரமாக குறித்த முன்மொழிவு நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் அமெரிக்க தரப்பினர் ஹமாஸுக்கு மறைமுகமான எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கியுள்ளார்கள். இருப்பினும் எவ்வளவுதான் அழுத்தங்களை அமெரிக்கா வழங்கினாலும் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளும் வரை எந்தவிதமான ஒப்பந்தங்களையும் மேற்கொள்ளப் போவதில்லை. மேலும் அவர்களுடைய நிபந்தனைகளில் உறுதியாகவே இருக்கின்றார்கள். அடுத்து சுஜையா பிரதேசத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைந்து 29 மணித்தியாலங்களுக்குள் பலஸ்தீனிய போராளிகள் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு 100க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை வேட்டையாடியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் 35க்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்திருந்தார்கள். மேலும் சுஜையா பிரதேசத்திலே புதிய போர் தந்திரங்களையும் பயன்படுத்தி தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இவை தொடர்பாக இன்று காலை நான் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக அதிரடியாக களமிறங்கி ஊடுருவதற்கு ஆரம்பித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தற்போது பாரிய இழப்புகளை சந்தித்து முன்னேற முடியாமல் சிக்கிக் கொண்டுள்ளது. மேலும் பலஸ்தீனிய போராளிகள் சுஜையா பிரதேசம் முழுவதும் தரமான பொறிகளை வைத்திருப்பதனால் எந்த பிரதேசத்தில் எந்த பொறி இருக்கின்றது என்பது கூட தெரியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலேயே நிலை கொண்டுள்ளது. எனவே இதனைத் தொடர்ந்து பலஸ்தீனிய போராளிகள் தற்போது அதிரடியாக களமிறங்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய பிரதேசங்களை சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். கெரில்லா போர் முறையை பயன்படுத்தியும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக சுஜையா கிழக்கு பிரதேசத்தின் பக்தாக் தெருவிலே ஒமர் அல் காசிம் படையினர் RPG ஏவுகணையினை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த போர் வாகனத்துடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இவர்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு புல்டோசர் வண்டியும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒமர் அல் காசிம் படையினர் அவற்றினை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு அந்த போர் வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து TBG ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடத்துக்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று பக்தாக் தெருவில் ஆசிப் வெடிகுண்டை களமிறக்கி இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலும் பக்தாக் தெருவிலும் நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் 2 கட்டிடங்களில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை சுற்றி வளைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் TBG ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்தில் இருந்த 6க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருப்பதாக களத்திலே இருந்த ஊடகவியலாளர் அல் குதுஸ் ஊடகத்திடமும் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து தாலல் சுல்தான் பிரதேசத்தில் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அடுத்து ரஃபா ஜெனினா பிரதேசத்தில் உமர் அல் காசிம் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து உமர் அல் காசிம் படையினர் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலே உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இயந்திர துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே தாலல் சுல்தான் பிரதேசத்தினுடைய கள தளபதி யூசுப் அல் தில்க் அவர்கள் வீரமரணம் அடைந்துள்ளார். அவரோடு இருந்த இன்னும் 2 போராளிகளும் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். மேலும் இந்த தகவல்களை உமர் அல் காசிம் படையினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அடுத்து அல்கசாம் படையினர் ஷபூரா பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினரும் ஷபூரா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். எனவே இன்று அதிகாலை 1 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக, அதாவது கடந்த 17 மணித்தியாலங்களுக்குள் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 10 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.